வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை கோசாகுலத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வாசலுங்க. அதே மாதிரி உள்கட்டமைப்பு ஒரு எழுநூற்றி எண்பத்தி நாலு சதுரடிங்க, ஒன்றே முக்கால் சென்ட் இடங்க. இந்த வீடு வந்து ஒரு நாற்பத்தி மூன்றரை லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம், விலை வந்து பேசிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி வந்து ஒரு முப்பது அடி ரோடு இந்த மாதிரி வருதுங்க. ஒண்டர்ஃபுல்லாக பாருங்கள். ஏரியா அருமையான ஏரியா, இது மெயின்லேயே வந்துடுது. நல்ல குடிநீர் வசதி எல்லாமே இங்கே இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். உப்பு உப்பு கைக்காது, நல்ல குடி தண்ணீருங்க, அந்த மாதிரி இருக்குது. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். பாருங்கள், இந்த மாதிரி வருதுங்க. இந்த மாதிரி ஸ்டெப்ஸு, இந்த மாதிரி ஏரியா. இதில் வாஷிங் மிஷின் வச்சுக்கிறதுக்கு எல்லாமே இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ் ஒர்க்கில் அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. டைல் பாருங்கள், மேலே வரைக்கும் சீலிங் வரைக்கும் டைல் ஏற்றிருக்காங்க. இந்த டோரை பாருங்களேன், இது தேக்கில் அருமையாக நிலக்கதவு செட்டு நல்லா இருக்குது. அந்த ஸ்டெப்பை வந்து கீழே வந்து கிரானைட்டில் போட்டிருக்காங்க. நல்லா அருமையாக பாலிஷ் பண்ணி ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க இந்த டோர். பார்த்தீங்களா, இப்படி வருதுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். ஹால் பாருங்கள், ஒரு இரநூத்தம்பது சதுரடி இருக்கக்கூடிய ஹாலுங்க. டிவி ஷோகேஸு, மேலே ஃபேனு எல்லாம் அருமையாக வந்துடுது. அப்படியே பாருங்கள், தெரியுதுங்களா? அப்படியே உள்ள வந்தோம்னா ஒரு பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துக்கு பத்தில் நூற்றி இருபது சதுரடி வரைக்கும் இருக்கும் இந்த கிச்சனு. கிச்சன் டாப் எல்லாமே கிரானைட்டில் போட்டிருக்காங்க. மாடலர் கிச்சன் பாருங்கள், இந்த மாதிரி வருது. மேலே கபோர்டு ஒர்க் எல்லாமே அருமையாக பண்ணியிருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு எல்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே திங்ஸ் வச்சுக்கலாம். பாருங்கள், இப்படி வருது. கிச்சன்லேயுமே உங்களுக்கு ஃபேன் இருக்குது. எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் ஒர்க்கு நல்லாயிருக்கு. இது பெட்ரூமு பாருங்கள், ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து. இது வந்து ஒரு பத்துக்கு பத்து இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம் அது இருக்குது. Attach latrine and bathroom. உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள், மேலே லாஃப்ட் கபோர்டு எல்லாம் கரெக்டாக வந்திருக்குது. Attach latrine and bathroom, Indian toilet வந்துடுது இங்கே. மேலே வந்து வாட்டர் ஹீட்ருக்கு, பவர் கனெக்ஷன் இருக்குது.
சரிங்களா? இந்த மாதிரி வருது. அந்த பீரோ கபோர்டில் கிளாஸு கண்ணாடியெல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து நம்ம முகம் பார்த்து நம்மளை வந்து இது பண்ணிக்கலாம். அந்த மேக்கப் கிட்டு இதெல்லாம் உள்ளே வச்சுக்கலாம், பீரோக்குள்ளே வச்சுக்கலாம், நம்ம நம்மளை அழகுபடுத்திக்கலாம். அந்த கிளாஸு இந்த இருக்குது. நம்ம வீடியோ எடுக்கிறது தெரியுதுங்களா? இப்படி வந்துடுதுங்க. ஒரு ஒண்டர்ஃபுல்லான ஒரு இது. ஏசி ப்ரொவிஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே அந்த இடத்துல ஏசி வச்சுக்கலாம். இங்கிட்டு இந்த பக்கம் வெளியில் வந்து அவுட்டர் யூனிட்டை வெளியில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி இருக்குது. யூபிவிஎஸ்சி விண்டோஸ் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். இப்படி வருதுங்க, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குங்க பாருங்கள். மேலே பால் சீலிங் பாருங்கள், இப்படி வருதுங்க. நல்லா இருக்குது. பெயிண்டிங்ஸ் எல்லாம் நல்லா இருக்குது. இங்கே மேலேயும் பால் சீலிங் பாருங்கள், நல்லா இருக்குது, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. அப்படியே வாங்க நம்ம மாடிக்கு போய் பார்த்துருவோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் அந்த மாதிரி நல்லா இருக்குது, நேர்த்தியாக இருக்குது. மாடி பாருங்கள், நல்லாயிருக்கா? மேலே வந்து ஷெட்டு ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்கங்க. நல்லா பெரிய மொட்டை மாடியாக இருக்குது. துணியெல்லாம் நல்லா காய போட்டுக்கலாம். லொக்கேஷன் பாருங்கள், அருமையான லொக்கேஷனுங்க. ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச பகுதி. அங்கிட்டு தள்ளி தெரியுது வீடுகள். இந்த காம்பவுண்ட் வால் இங்கே இருக்கிறனால தெரிய மாட்டேங்குது. இங்கேயும் ஃபேன் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு மாடியில் ஒரு பெட்ரூமு, மேலே பால் சீலிங், ஃபேனு எல்லாமே இருக்குது. தெரியுதுங்களா? இந்த மாதிரி வருதுங்க, ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. இங்கேயும் லாஃப்ட் கபோர்டு எல்லாம் நல்லா இருக்குது. மேலே வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. வாட்டர் ஹீட்டருக்கு மேலே பவர் பாயிண்ட்டு ப்ளக் பாயிண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? வீடு நல்லா இருக்குது, வீடை பாருங்கள். மேலும் இந்த வீடை பற்றின தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். விலையும் பேசி பேசிக்கலாம். வடக்கு பார்த்தா வீடு இந்த வீடு. சரிங்களா? நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.